Let me.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் டிசம்பர் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் கேபிள் டிவியில் அதுக்கு அடுத்து உள்ள கனெக்ஷன்ஸ் வந்து நார்மலாக எடுக்குமா, இல்லை அதுக்கு நம்ம வேறு எதுவும் பண்ணணுமா, இது சம்மந்தமாக உங்களுக்கு தோன்ற அனைத்து விதமான கேள்விகளுக்கும் இந்த வீடியோவில் வந்து பதில் இருக்கும். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே அதிகமான அளவு நம்ம யூஸ் பண்ணுறது ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மொபைல், செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா டிவி தான் அதிகமான அளவு யூஸ் பண்ணுறது. ஸோ ஆல்ரெடி மொபைலுக்கு வந்து சர்வீஸ் ரீசார்ஜுங்கிற பேரில் மந்த்லி தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் ருபீஸுங்கிறத வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா கேபிள் டிஷ்ஷுக்கும் இந்த மாதிரி ஒரு விலை உயர்வை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ட்ராய்ங்கிற அமைப்பே ஒரு ஒழுங்குமுறை ஆணையம் தான். ஸோ அவங்க கேபிள் டிவி ஆப்ரேட்டர்ஸ்க்கும் சேனல்ஸ்க்கும் இடையில இருந்த மறைமுகமான பண பரிவர்த்தனையை மக்கள் அவங்க தேவையான சேனல்ஸ்க்கு மட்டும் ரூபா கட்டி பார்த்துக்கிறதுக்காக இப்போ இந்த ஒரு புதிய விதிமுறையை வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. மக்களோட நலனுக்கு தான் அப்படின்னு சொன்னாலும் அதை பற்றி இப்போ டீட்டெயிலாக என்னென்னு பார்த்துருவோம். இது வரைக்கும் நாம் டிவியில் உள்ள எல்லா சேனல்ஸையுமே ஃப்ரீயாக, அதாவது மாதம் ஒரு நூற்றி முப்பது ரூபாயிலேருந்து நூற்றி எழுபது ரூபாய்க்குள்ளே இரநூத்தி இருபது ரூபா இந்த அமௌண்ட்டுக்குள்ளே நம்ம பே பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு பிறகு பார்த்திங்க அப்படின்னா நூறு சேனல்ஸ் மட்டும் ஃப்ரீயாக கிடைக்கும். நூறு சேனல்ஸ் வந்து நம்ம இலவசமாக பார்த்துக்கலாம். இலவசம் அப்படின்னா நார்மலாக நம்ம பே பண்ணுற அந்த நூற்றி முப்பது ரூபாய், பட் நாம் வந்து நூற்றி எழுபது ரூபா வரைக்கும் பே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ முறையாக இருக்கிற அமௌண்ட்டை ப பற்றி மட்டும் நான் இப்போ சொல்கிறேன், அந்த நூற்றி முப்பது ரூபாய்ங்கிறது. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நூ நூறு சேனல்ஸ் போக எக்ஸ்ட்ரா ஒரு இருபத்தி அஞ்சு சேனல் நம்ம ஃப்ரீயாக பார்க்கணும் அப்படின்னா நூற்றி முப்பது ப்ளஸ் ஒரு இருபத்தி மூணு ரூபா, கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா ஜிஎஸ்டியோட சேர்த்து அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு டுவெண்ட்டி ஃபைவ் சேனலுக்கும் டுவெண்ட்டி த்ரீ ருபீஸ் வந்து ஆட் ஆகும் அந்த இலவச சேனல்ஸ் பேக்கில். ஃப்ரீ சேனல்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கேபிள்லேயே நீங்கள் கீழே பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் மாற்றும் போது கீழே வரும் Win T V, Captain T V, Kalaignar T V, அப்படி ஒரு சில சேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ அப்படின்னு அந்த ப்ராக்கெட்டில் போட்டிருப்பாங்க. அப்படி ஃப்ரீன்னு கொடுத்துருக்க எல்லாமே ஃப்ரீ சேனல்ஸ். அமௌண்ட் என்னங்கிறதையும் அதிலே ஒரு சில சேனல்ஸ்க்கு போட்டிருப்பாங்க. நீங்கள் அதில் கூட ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டிஷ்ஷு சம்மந்தமாக வந்து நான் கஸ்டமர் கேர்லேயே பேசியிருக்கேன், நம்ம தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. அது இதுக்கு அடுத்து லாஸ்ட்டில் நான் அந்த ஆடியோவும் நீங்கள் என்னென்னு கேட்டுக்கலாம். இப்போது பெய்டு சேனல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா Sun network, Star network, Zee network எல்லாமே பெய்ட் சேனல்ஸ்னு கொடுத்துருக்காங்க. இப்போ sun டிவிக்கு இதில் அதிகபட்சமாக பத்தொம்பது ரூபா, vijay டிவிக்கு பதினேழு ரூபா, zee தமிழுக்கு வந்து பன்னெண்டு ரூபா. ஸோ நம்ம தமிழ் சேனல்ஸை பொறுத்தளவு நம்ம அதிகமாக ஆட்கள் வந்து நம்ம மக்கள் பார்க்கக்கூடிய சேனல் பார்த்திங்க அப்படின்னா சன்னு, விஜய், zee tamil இந்த மூணு சேனல்ஸ் அதிகமாக பார்க்குறாங்க. ஸோ அந்த மூணு சேனலோட ரேட்டு தான் இப்போ ரொம்ப நம்ம இம்பார்ட்டண்ட்டாக பேசணும். இப்போ நம்ம normal free channel plus plus ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஃப்ரீ சேனல்ஸ் சேர்த்து நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா இருக்குன்னா, அது போக நம்ம sun tv பத்தொம்பது ரூபாய்க்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா நூற்றி எழுபத்தி மூணு ரூபா நம்ம பே பண்ணணும். அது போக ஒரு zee tamil பத்து ரூபா பன்னெண்டு ரூபா அப்படின்னா எக்ஸ்ட்ரா காஸ்ட் அதிலிருந்து ஒவ்வொன்றும் இப்படி ஆட் ஆகிக்கிட்டே வரும்.
ஸோ நமக்கு விருப்பப்பட்ட சேனல்ஸ் எல்லாம் நீங்கள் ஒவ்வொரு சேனலாக லிஸ்ட் எடுத்து பார்த்து நம்ம பே பண்ணுறதா இருந்தாலும் குறைஞ்சது முந்நூறுரூபாயிலேருந்து நானூறுரூபா வரைக்கும் நம்ம மந்த்லி கண்டிப்பாக பே பண்ணுற மாதிரி இனிமேல் வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அவங்க பண்டல் பேக் அப்படின்னு வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க ஒவ்வொரு நெட்வொர்க்கும், ஸ்டாரு, சன்னு, zee tamil. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இப்போ star network பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்தி, மராத்தி அவங்க லாங்குவேஜ் உள்ள எல்லாத்துக்கும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இதில் தமிழில் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபாய் வந்து பேஸ் பேக்கேஜுக்கும், அறுபத்தி ஒன்பது ரூபாய் ப்ரீமியம் ஹெச்டிக்கு பே எழுபத்தி அஞ்சு ரூபாய், அண்ட் அதுலேயே ப்ரீமியம் ஹெச்டி அப்படி நூற்றி பத்து ரூபாய் இப்படி வச்சுருக்காங்க. அது என்னென்னா பேஸ் வேரியண்ட்டில் ஒரு குறிப்பிட்ட சேனலுக்கும் ப்ரீமியம் வேரியண்ட்டில் அதை விட கொஞ்சம் அதிகமான எண்ணிக்கையில் உள்ள சேனல்கள் வரும். இவ்வளோ தான் வித்தியாசம். அது போக ஹெச்டி, எஸ்டி இதுதான் வித்தியாசம் பார்த்துக்கோங்க. இதில் எஸ்டியில் நமக்கு என்னென்ன சேனல் அந்த இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒன்று ஒன்றா சொன்னால் வீடியோ ரொம்ப லென்த் ஆகும். ஸோ டிஸ்பிளேல நீங்கள் பார்த்துக்கோங்க. star network ஓட இருபத்தி அஞ்சு ரூபா எஸ்டி பேக்கில் இந்த ஏழு சேனல்ஸ் வந்து நம்ம இந்த இருபத்தி அஞ்சு ரூபா ருபீஸ்லேயே பார்த்துக்கலாம். vijay tv க்கு மட்டும் பதினேழு ரூபா கொடுக்குற இடத்துல இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் அவங்க கொடுத்துருக்கிற பேக் சூஸ் பண்ணுறது தான் இதில் வந்து நமக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஸ்டாரோட அந்த அறுபத்தி ஒன்பது ரூபாய் ப்ரீமியம் பேக்கில் பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு சேனல்ஸும் நமக்கு அதில் கிடைக்கும். ஹெச்டி பேஸ்க்கு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸும் ப்ரீமியம் ஹெச்டிக்கு ஒன் டென் ருபீஸும் ஆகுது. சேனல்ஸ் என்னென்ன சேனல்ஸ்லாம் இருக்குங்கிறத நீங்கள் டிஸ்பிளேல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஜி நெட்வொர்க் பற்றி பார்ப்போம். அவங்க ஜியில் பார்த்தீங்கன்னா ப்ரைம் எஸ்டி பேக் அப்படின்னு அறிமுகப்படுத்துகிறாங்க. அவங்க வந்து பத்து ரூபா பே பண்ணணுமா, பத்து ரூபா பே பண்ணால் எட்டு சேனல் பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த பேக்ரவுண்ட் நாய்ஸ், இந்த காக்கா கத்துறதெல்லாம் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறனால என்னால் நைட்டு வீடியோ பண்ண முடியல, ஸோ சாரி. நானும் இந்த காக்காவை எவ்வளோ விரட்டி பார்த்துட்டேன், போக மாட்டேங்குது. அதே Zee network family S D pack அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து முப்பத்தி ஏழு ரூபா பே பண்ணால் பதினஞ்சு சேனல் வரைக்கும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குற தமிழ் சேனல்களோட ரேட் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருக்குறேன். என்னென்ன சேனல் என்னென்ன ரேட்டு அவங்க பெய்டு வந்து பெய்ட் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்கங்கிறத பார்த்துக்கோங்க. அண்ட் ஸ்போர்ட்ஸ் சேனல் யூஸ் பண்ணுறவங்களுக்காக சோனி குரூப்போட ஸ்போர்ட்ஸ் பண்டல் பேக் என்னென்ன அப்படிங்கிறதையும் டிஸ்பிளேல கொடுக்குறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், trai வந்து மக்களோட நலனுக்காக தான் பண்ணியாங்க அப்படின்னா ஜஸ்ட் குறைஞ்சது அந்த ஃப்ரீ சேனல்ஸ், அந்த நூறு சேனல் ஃப்ரீ சேனல்ஸை கொடுக்குறத நூற்றி முப்பதுக்குன்னு கொடுக்காம ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்து நம்ம மேற்கொண்டு பே பண்ணுற சேனல்ஸ் எல்லாம் சேர்த்து இதே மாதிரி ஒரு நூற்றி எழுபது ரூபாயிலிருந்து இரநூறுவாய்க்குள்ளே நமக்கு கிடச்சிருக்கும். அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சேனல்ஸோட பெய்ட் சேனல்ஸோட ரேட்டை வந்து அஞ்சு ரூபாய்க்கு அதிகமாக அவங்க வச்சிருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு லிமிட்டை கொண்டு வந்திருந்தா கூட நம்ம சேனல்ஸ் வந்து நம்ம பெய்ட் பண்ணி பார்க்குறதுனாலையும் நமக்கு அதிகமான ரூபா வராமல் இருந்திருக்கும். அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேனலும் இப்போ சொல்லியிருக்கிற ரேட்டோட இருப்பாங்களா, இல்லை பெட்ரோல் டீசல் விலை மாதிரி அவங்க நினச்ச நேரத்துக்கு இதிலிருந்தும் ரேட்டை கூட்டிக்கிட்டே போவாங்களா அப்படிங்கிறதும் நமக்கு என்னங்கிறத அவங்க இன்னும் தெளிவுபடுத்தலை.
ஸோ மக்கள் நலனுக்காக தான் trai அமைப்பு வந்து இதை பண்ணியிருக்கு அப்படின்னா இது ரெண்டில் ஏதாவது ஒன்றை பண்ணியிருந்தாங்கன்னா ஜியோ டிஜிட்டல் கேபிள் வர்றதுக்காக இவங்க இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணுறாங்களா அப்படிங்கிறதுல ஒரு பெரிய சந்தேகமும் இருக்குது. சமூக வலைதளங்கள் இதை பற்றின கருத்தும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணி பண்ணுறது நல்லது. ஏன்னா ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று, cable tv ஆப்ரேட்டர்கள் சங்கம் தமிழ்நாடு முழுவதும் வர இருபத்தி ஐந்தாம் தேதி இதுக்கு எதிராக போராட்டம் பண்ணுறதா இருக்கிற ஒரு காரணமும் என்ன, அவங்க வைக்கிற ஒரு ரெக்வஸ்ட்டும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெய்ட் சேனல்ஸ் எல்லாத்தையுமே அஞ்சு ரூபாய்க்குள்ளே வரைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறத தான் அவங்களும் சொல்ல வராங்க. அண்ட் இது சம்மந்தமான ஒரு வழக்கும் நிலுவையில் இருக்குது. அது வந்து இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ளே விசாரணைக்கு வருது. அந்த வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, trai அமைப்பு கொண்டு வந்திருக்கிற புதிய ரூல்ஸுக்கு வந்து அனுமதி அளிக்கிறாங்களா இல்லை அதுக்கு தடை விதிக்கிறாங்களா அப்படிங்கிற வழக்கு தான் அது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பண்ணுறது நல்லது. டிஷ் யூஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வீடியோகான் dth வந்து கஸ்டமர் கேர் கால் பண்ணி கேட்டப்போ அவங்களுக்கே இன்னும் முறையான தகவல்கள் வந்து எதுவுமே அப்டேட் ஆகலை அப்படின்னு தான் அவங்க லாஸ்ட்டாக கேட்கும்போது சொன்ன பதில் என்னென்னா, கட் ஆகாது, நீங்கள் இப்போ ஒன் இயர் ப்ரீமியம் பேக்கில் இருக்கீங்க, சிக்ஸ் மந்த்ஸ்க்கு இருக்கீங்க அப்படின்னா அந்த பேக் வந்து அந்த வேலிடிட்டி முடிகிற வரைக்கும் அப்படியே கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிற தகவல் நம்ப தகுந்த அளவில் இருக்குதாங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க டவுட்டாகவே தான் பேசினாங்க. அந்த பேசின ஆடியோ நான் இப்போ இதில் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் கேட்டுக்கோங்க.
தயவு செய்து கஸ்டமர் ஐடியை என்டர் செய்யவும். தங்களது அக்கவுண்ட் பேலன்ஸ் முன்னூறு முப்பத்தி நான்கு ரூபாய்கள் அறுபத்தி இரண்டு பைசாக்கள். தங்களது காலாவதி தேதி நான்கு பிப்ரவரி இரண்டு ஆயிரம் பத்தொன்பது.
மிஸ்டர் ஜான்
ஆ சார்,
சொல்லுங்கள், உங்கள் கஸ்டமர் ஐடி சொல்லுங்கள்.
one six nine one nine two six double four.
Wait பண்ணுங்கள் சார்.
சார் ஒரு சின்ன டீட்டெயில் சார், நமக்கு சப்ஸ்கிரிப்ஷன் டேட் எண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இருக்குது.
சரிங்க சார்.
இப்போ டிசம்பர் டுவெண்ட்டி நைன் அப்படின்னு சொல்கிறாங்களா, அது சம்மந்தமாக நான் டீட்டெயில் வேணும்.
சார் அது வந்து எங்கள் சைடுலேருந்து இன்னும் எதுவும் அப்டேட் இல்லைங்க சார். எந்த ஒரு சேஞ்சஸ் இல்லை இப்போதைக்கு.
சரி
டுவெண்ட்டி நைன் டிசம்பருக்கு அப்புறம் தான் எங்களுக்கு அப்டேட் கிடைக்கும்.
சரி
சரிங்களா? வேணும்னா நீங்கள் உங்களுக்கான வெப்சைட் சொல்கிறேன், ரேட் நோட் பண்ணிக்கோங்க.
சார், இதுலலாம் இப்போ செக் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களோட pack, premium pack, S T pack வேல்யூலாம் கொடுத்துருக்காங்க, ஓகே தான்.
இந்த மாதிரி வெப்சைட்டில் சார் இதில் உங்களுக்கான நியூ சேனல்ஸ் ப்ரைஸிங் எவ்வளோ என்னன்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் இருக்கும்.
சரி
இது வரைக்கும் எங்கள் சைடு எந்த இன்ஃபர்மேஷனும் சேஞ்சஸும் கிடையாது. சரிங்களா?
சரி சார்,
எங்களுக்கு டுவெண்ட்டி நைன் டிசம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா எங்கள் நாங்கள் அப்டேட் பண்ணுவோம் சார். சரிங்களா?
சரி ஓகே சார். ஆனால் நமக்கு இப்போ ஆல்ரெடி ரீசார்ஜ் பண்ண டேட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இருக்குதே, அப்போது அது எப்படி, அதுதான் கேட்க வரேன்.
அது அப்படியே தான் அது அப்படியே தான் கண்டினியூ ஆகும் சார். உங்களுக்கு எதனா வேறு சேனல்ஸ் எதனா ப்ரைஸ் எதனா தேவைன்னா நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுவோம் சார்.
அப்போது நமக்கு இருக்கிற டேட்டு முடிகிற வரைக்கும் சேனல்ஸ் எதுவும் கட் ஆகாது.
எதுவும் இல்லை சார், எதுவும் சேஞ்சஸ் இல்லை.
சரி okay sir.
dth நேரத்துக்கு மிக்க நன்றி.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அவர் பேசினதை வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க. அவர் பேசினதில் வந்து முழுமையான நம்பிக்கை எனக்கு இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் நான் முன்கூட்டியே சொன்னது மாதிரி trai வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு சொல்லியிருந்தேன்னா அந்த மாதிரி எதுவும் பண்ணியிருந்தா பெஸ்ட்டாக இருக்குமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை ஜியோக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாங்களா? உங்களோட எந்த விதமான கருத்துக்களாக இருந்தாலும் இல்லை வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய் பாய்.